परमेश्वर ने हम लोगों को पर्व मनाने की व्यवस्था से छुड़ाया है।
ஆண்டவர் நம்மளை கொண்டாடுகிற அந்த
பண்டிகை கொண்டாடுகிற
பண்டிகை கொண்டாடுகிற அந்த
பிரமாணத்திலிருந்து, பண்டிகை கொண்டாடுகிற நியாய பிரமாணத்திலிருந்து நம்மளை விடுவித்திருக்கிறார். इसलिए हम लोग आजाद हैं, हम लोग दास नहीं हैं।
அதனால் நம்ம அடிமைகள் அல்ல, நம்ம சுதந்திரத்துக்குரியவர்களா இருக்கிறோம், விடுதலை பெற்றவர்களா இருக்கிறோம்.
விடுதலை பெற்றவர்களாய் இருக்கிறோம். दूसरा है, हम लोग रोमन कैथोलिक चर्च के नहीं हैं, लेकिन हम लोग सुधार कलीसिया के हैं।
நம்ம இரண்டாவதா பார்த்தோம், நம்ம ரோமன் கேத்தலிக் சர்ச்சுக்குள்ளவங்க இல்ல, நம்ம வந்து சீர்திருத்தப்பட்ட சபையாக இருக்கிறோம்.
சீர்திருத்த சபை சேர்ந்தவர்கள்.
சீர்திருத்த சபை சேர்ந்தவர்கள்.
तीसरा है, हम परंपरा को व्यवहार में नहीं करते, लाते हैं, पालन नहीं करते हैं, लेकिन हम लोग परमेश्वर वचन को पालन करते हैं।
மூன்றாவதாக பாரம்பரியத்தை நம்ம பிராக்டிஸ் பண்ணுகிறவர்கள் அல்ல, ஆண்டவருடைய வசனத்தை பிராக்டிஸ் பண்ணுகிறவர்களா இருக்கிறோம்.
ये तीन रीजन है हम लोग क्रिसमस मनाते नहीं।
இந்த மூணு காரணத்தினால நம்ம கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறது இல்லை.
जो इन तीन बातों के अंदर आते हैं वे भी मनाने की आवश्यकता नहीं है।
இந்த மூணு காரியத்துக்குள்ள இருக்கிறவர்கள் கொண்டாடுவதற்கு தேவையில்லை.
लेकिन हम लोग किसी ना किसी धर्म के पृष्ठभूमि से प्रभु में आने के कारण
நம்ம வித்தியாசமான பேக்ரவுண்ட்ல இருந்து ஆண்டுக்குள்ள வந்ததுனால
पर्व मनाने का एक इच्छा डीप होता है, स्ट्रांग होता है।
பண்டிகை கொண்டாடுறது நமக்கு வாழ்க்கை, நம்மளுடைய உள்ளத்துல வந்து ஒரு ஆசை நமக்கு வந்து இருக்கிறது.
मुझे नहीं, कई लोगों को है,
நிறைய பேருக்கு அப்படி இருக்கிறது, அந்த ஆசை, ஒரு வாஞ்சை இருக்குது.
यहां तक कि आत्मिक क्रिश्चियन भी
ஸ்பிரிச்சுவல் கிறிஸ்டியன்ஸ் கூட இது மாதிரி பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு ஆசை உள்ளவங்களா இருக்கிறாங்க.
या तो अपने चारों तरफ लोगों के कई एक प्रश्न होते हैं, उस दबाव में जाकर के क्रिसमस मनाते हैं कुछ क्रिश्चियन, सही क्रिश्चियन है।
சில பேர் இப்படியாக இருக்கிறாங்க. சுத்தி உள்ளவர்களுடைய நெருக்கத்தினுடைய அந்த கேள்வி சூழ்நிலை நிமித்தமாக அவங்க பார்க்க நிமித்தமாக அவங்க கொண்டாடக்கூடிய நிலைமையில காணப்படுகிறார்கள்.
ऐसे क्रिश्चियन को मैं ये सलाह दूंगा,
அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் கொடுக்கிறேன்.
परमेश्वर के तरफ से होकर के,
ஆண்டவருடைய சமூகத்துல இருந்து சொல்றேன்,
ஆண்டவருடைய பட்சத்தில் இருந்து சொல்லுகிறேன், उसके मुंह बंद करके बोल रहे हैं,
ஆண்டவருடைய பட்சத்துல இருந்து சொல்லுகிறேன், அவருடைய வாயாக சொல்லுகிறேன்.
क्रिसमस मनाने से बढ़ करके
கிறிஸ்துமஸை கொண்டாடுவதை காட்டிலும்
उस दिन को आप इस्तेमाल करें
அந்த நாளை நாம பிரயோஜனப்படுத்துறது நல்லது.
परमेश्वर के लिए, प्रभु यीशु मसीह के सुसमाचार सुनाने के लिए।
ஆண்டவருக்காக பயன்படுத்துறது நல்லது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு.
क्यों यही सच्चा क्रिसमस अगर हो तो हम मानते हैं।
அப்படி இருக்குமானால், கிறிஸ்துமஸ் இருக்குமானால் இதுதான் ஒரு ரியல் கிறிஸ்துமஸ்.
बाइबल में क्रिसमस करके एक पर्व नहीं है,
பைபிள்ல கிறிஸ்துமஸ் சொல்லி ஒரு பண்டிகை இல்ல.
लेकिन यीशु मसीह का जन्म है।
இயேசுவினுடைய பிறப்பு இருக்கிறது.
वो जन्म को अगर मनाना चाहेंगे,
ஆண்டவருடைய பர்த் பிறப்பை நம்ம கொண்டாட விரும்புவோம் என்றால்,
बाइबल में से कुछ बातों को हम आपको परामर्श के रूप में देंगे,
உங்களுக்கு அட்வைஸாக வேதத்துல சில காரியங்களை உங்களுக்கு சொல்லுக விரும்புகிறார்.
उसे कैसे आपको मनाना होगा,
அப்படி கொண்டாடுவோம் என்றால் எப்படி கொண்டாடுவது,
मुझे कैसे उसको मानना होगा।
நான் அதை எப்படியாக ஏற்றுக்கொள்ளணும்?
दो प्रकार का मनाव है।
ரெண்டு விதமான கொண்டாடுதல்.
क्रिसमस मनाव नहीं है,
கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அல்ல,
यीशु मसीह के जन्म का मनाव।
ஆண்டவருடைய பிறப்பினுடைய கொண்டாடுதல்.
एक स्वर्गीय मनाव,
ஒன்னு ஹெவன்லி செலிப்ரேஷன்,
दूसरा पार्थिव मनाव।
எர்த்லி செலிப்ரேஷன்.
பூமிக்குரிய கொண்டாட்டம் ஒன்று பரலோக கொண்டாட்டம், இன்னொன்று பூமிக்குரிய கொண்டாட்டம்.
ஒன்னு பரலோக
போதுமா சொல்றல?
கொண்டாட்டம்.
स्वर्गीय मनाव कैसे बाइबल में हुआ है
பரலோகத்துக்குரிய அந்த கொண்டாட்டம் எப்படியாக வேதம் சொல்லுகிறது பார்க்கிறோம்.
और धरती के मनाव कैसे हुआ है,
பூமியினுடைய கொண்டாட்டம் எப்படியாக இருக்கிறது என்று
इन दोनों को हम बाइबल से आपको लेके बताएंगे।
இந்த ரெண்டு காரியத்தை வேதத்திலிருந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
स्वर्गीय मनाव में हम देखते हैं लूका रचित सुसमाचार
ஹெவன்லி செலிப்ரேஷன்ல பார்க்கிறோம். லூக்கா 2ஆம் அதிகாரம்
8वां वचन से लेकर के
8வது வசனத்திலிருந்து, லூக்கா 2:8
20वां वचन तक है।
20 வரைக்கும் இருக்கிறது.
इसको आप पढ़ने की जरूरत नहीं है, क्योंकि आप जानते हैं।
இது படிக்க நமக்கு தேவையில்லை, நமக்கு அறிந்திருக்கிறோம்.
दूसरा, हमारे पास समय कम है।
ரெண்டாவதாக நமக்கு நேரம் கம்மியா இருக்குது.
आज इसको अच्छा से जानने के कारण मैं इसको बोल करके आगे बढ़ूंगा।
நீங்க இதை நன்றாக அறிந்திருக்கிறதுனால இதை நான் சொல்லிட்டு நான் முன்னால போற விரும்புகிறேன்.
स्वर्गीय मनाव में
இந்த பரலோக கொண்டாட்டத்துல
स्वर्ग दूत लोग उसमें शामिल हुए।
இதுல வந்து ஏஞ்சல்ஸ் இதுல வந்து இருக்கிறாங்க. இது ஏஞ்சல்ஸ் சேர்ந்து இருக்கிறாங்க,
அதில் தேவ தூதர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள்.
தெய்வ தூதர்கள் கொண்டாடி இருக்கிறாங்க.
हैं?
எப்படி?
यीशु मसीह के जन्म के बाद किसने दिखाई दिया आकाश में?
ஆண்டவருடைய பிறப்பு வானத்துல யாருக்கு தெரிந்தது, வெளிப்பட்டது?
एक स्वर्गदूत।
ஒரு தேவதூதனுக்கு.
उन लोग वो क्या किया था?
அவன் என்ன பண்ணா?
गडेरियों को यीशु मसीह के जन्म का जो सुसमाचार था वो बताए थे।
அந்த ஏஞ்சல் வந்து அங்க உள்ள மேய்ப்பர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவித்தான்.
आपको डरने की जरूरत नहीं है।
உங்களுக்கு பயப்படுறதுக்கு தேவையில்லை.
आनंद मगन होने के अवसर है।
இப்போ நீங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரம்.
वो आपके लिए उद्धार करता है।
உங்களுக்கு ஒரு ரட்சகர் பிறந்திருக்கிறார்.
पूरे संसार का, जगत का उद्धार करता है।
முழு உலகத்துக்கு அவர் ரட்சகராக இருக்கிறார்.
यही वहां का संदेश था।
இதுதான் அங்க உள்ள செய்தி.
यही वो शुभ संदेश था।
இது ஒரு நற்செய்தியாக இருக்கிறது.
यही वो सुसमाचार था।
இது ஒரு சுவிசேஷமாக இருக்கிறது.
और इसे गडेरियों को कहा गया है,
மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டது,
स्वर्गदूत के ओर से कहा गया है।
ஏஞ்சல் மூலமாக சொல்லப்பட்டது.
इन दोनों क्या चीज को दर्शाता है?
இது ரெண்டு எதை குறிக்கிறது?
एक स्वर्गदूत स्वर्गीय है, उसका नाम है क्या? स्वर्ग का दूत है,
ஒண்ணு, இந்த ஏஞ்சல் வந்து பரலோகத்துக்குரியது, பரலோக காரியங்கள்.
Heavenly beings.
அது வந்து ஹெவன்லி பீயிங்கா இருக்குது.
और वे धरती के इंसानों के लिए सुसमाचार सुनाए थे।
அது இந்த உலகத்துல இருக்க மனுஷனுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறது.
वे आत्मिक थे,
அவர்கள் ஆவிக்குரியவர்களா இருந்தாங்க.
उनके पास शरीर नहीं था।
அந்த ஏஞ்சல்ஸ் கிட்ட உடம்பு இல்ல, பாடி கிடையாது.
आज भी हमेशा एंजल को कोई, स्वर्गदूत को कोई शरीर नहीं होता है।
எப்பயுமே இந்த ஏஞ்சல்ஸ்க்கு வந்து ஒரு பாடி கிடையாது, சரீரம் இல்லை.
वे आकर के इंसान को सुसमाचार सुनाए जिनके लिए देह है।
எந்த மனுஷனுக்கு சரீரம் இருக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க.
वे परमेश्वर के पुत्र हैं
அவர்கள் தேவனுடைய குமாரர்கள்,
और मनुष्य के पुत्रों के लिए सुसमाचार सुनाए थे।
மனுஷ குமாரர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள்.
परमेश्वर के संतान हैं,
ஆண்டவருடைய பிள்ளைகள்
परमेश्वर के सृज के लिए, सृष्टि के लिए सुसमाचार सुनाए थे।
ஆண்டவருடைய சிருஷ்டிக்கு இவங்களுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள்.
यही हुआ था।
இதுதான் நடந்தது.
कोलोसियन 3:1, 2, 3 और यूहन्ना 15 का 19 बताता है।
கொலோசியர் 3:1, 2, 3, யோவான் 15:19 பார்க்கிறோம்.
यो 15:19, हम लोग संसार के नहीं है,
நாம் உலகத்துக்குரியவர்கள் அல்ல,
हम लोग स्वर्ग के हैं।
நாம் பரலோகத்துக்குரியவர்கள்.
इसलिए हम जो सांसारिक लोग हैं,
அது ஆகையால் நம் உலக பூமியில் உள்ளவர்களுக்கு
उन लोगों के सुसमाचार सुनाना हमारा कर्तव्य है।
அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மளுடைய கடமையா இருக்கிறது.
रोमियो 8:9 बताता है, हम लोग आत्मिक जन हैं।
ரோமர் 8:9 சொல்லுகிறது, நாம் ஆவிக்குரியவர்கள்,
जो सांसारिक लोग हैं, शारीरिक लोग हैं, उनके लिए सुसमाचार सुनाना है।
உலகத்துக்குரியவர்கள், சரீரத்துக்குரியவர்களுக்கு நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கணும்.
अय्यूब 1:6 और 2:1 और 38 का साथ कहता है,
யோபு 1:6, 2:1, 38:7 சொல்லுகிறது,
स्वर्गदूत है परमेश्वर के पुत्र हैं।
ஏஞ்சல்ஸ் ஆண்டவருடைய புத்திரர்கள்.
हम लोग भी तो परमेश्वर के पुत्र हैं।
நாமளும் ஆண்டவருடைய புத்திரர்களா இருக்கிறோம்.
तो हम लोग जा करके सारी सृष्टि को सुसमाचार सुनाना है।
நாம போய் பூமியில் உள்ள சகல சிருஷ்டிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும்.
हम लोग मनुष्य के पुत्रों के लिए सुसमाचार सुनाना है।
மனுஷ புத்திரர்களுக்கும் நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கணும்.
ये तो आत्मिक दृष्टिकोण से मैं बोल रहा हूं,
இது நான் ஆவிக்குரிய அந்த
ஆவிக்குரிய கோணத்துல சொல்லுகிறேன்.
கோணத்தில் நான் சொல்லுகிறேன்.
ये ना कि हम लोग शारीरिक हैं, शारीरिक नहीं है, हम लोग मानव पुत्र नहीं, ऐसा नहीं है।
நம்ம சரீரத்துக்குரியவர்கள் அல்ல, இல்லாட்டா நம்ம உலக பிரகாரமான புத்திரர்கள் அல்ல என்று சொல்ல முடியாது.
यीशु ने स्वयं कहा मैं मनुष्य का पुत्र हूं,
இயேசு சொன்னார், அவரே சொன்னார், நான் மனுஷகுமாரன்.
तो हम लोग भी मनुष्य के पुत्र हैं ये हैं।
நம்மளும் மனுஷகுமாரர்களா இருக்கிறோம்.
लेकिन आत्मिक दृष्टिकोण से, परमेश्वर के दृष्टिकोण से, बाइबल के दृष्टिकोण से हम लोग परमेश्वर का संतान है।
ஆவிக்குரிய கோணத்தை பார்க்கிறோம், ஆண்டவருடைய கோணத்தை பார்க்கிறோம், வேதத்தினுடைய வெளிச்சத்துல பார்க்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகள்.
यूहन्ना 1:12 यही कहता है।
யோவான் 1:12 இப்படியாக சொல்லுகிறது,
तो हम लोग जो यीशु मसीह अभी तक ग्रहण नहीं किए हैं, जो परमेश्वर के पुत्र पर विश्वास नहीं रखे हैं,
இதுவரைக்கும் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இயேசுனுடைய குமாரர் மேல, தேவகுமாரர் மேல நம்ம விசுவாசம் வைக்காதவர்கள்,
वे परमेश्वर की सृष्टि है,
அவங்களும் தேவனுடைய சிருஷ்டியா இருக்காங்க.
परमेश्वर का संतान नहीं है।
அவங்க தேவனுடைய பிள்ளைகள் அல்ல.
यूहन्ना 1:12 में क्या कहा है?
யோவான் 1:12 என்ன சொல்லுகிறது?
जितनों ने उसे ग्रहण किया
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
वे परमेश्वर के संतान होने के लिए अधिकार दिया।
அவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுக்கிறார்.
जो उस पर विश्वास नहीं रखे हैं अतः उसके नाम पर विश्वास नहीं रखे हैं, लेकिन उसके मूर्ति पे विश्वास रखते हैं।
யார் விசுவாசிக்கலையோ, அவர் நாமத்தை விசுவாசிக்கலையோ, அவருடைய சிலையை விசுவாசிக்கிறோம்.
उसकी मूर्ति नहीं, उसके नाम से मूर्ति में जो मूर्ति उस पर विश्वास रखते हैं,
அவருடைய சிலை அல்ல, அவருடைய பேர்ல வைக்கப்பட்ட அந்த சிலையை விசுவாசித்து அதை வழிபடுகிறவர்கள்,
या उसका नाम का जो धर्म ईसाई धर्म उस पर विश्वास रखते हैं,
அவர் அந்த சிலை வைத்து அவர் பேரை வைத்திருக்கிற அந்த மதத்தை நம்ம விசுவாசிக்கிறோம்.
या अपना जो पृष्ठभूमि होता ईसाई पृष्ठभूमि उस पर विश्वास रखते हैं,
இல்லாட்டா கிறிஸ்தவ அந்த பின்னணியிலிருந்து நம்ம வந்திருக்கிறோம்னா அது மேல விசுவாசத்தை நம்பிக்கை வைக்கிறோம்.
या किसी चर्च में मेंबर हो गए तो उस सदस्यता पे विश्वास रखते हैं,
இல்லாட்டா எந்த சர்ச்ல இருந்து வந்திருக்கிறோமோ அந்த சர்ச்சினுடைய மெம்பர்ஷிப் மேல விசுவாசத்தை வைக்கிறோம்.
या मसीही पृष्ठभूमि में जन्म लिए हैं उस जन्म पे विश्वास रखते हैं,
கிறிஸ்டியன் பேக்ரவுண்ட்ல நம்ம பிறந்திருக்கனால அந்த பிறப்பை மேல விசுவாசத்தை வச்சிருக்கிறோம்.
वे परमेश्वर का संतान नहीं है, वे परमेश्वर की सृष्टि है।
அவங்க தேவ பிள்ளைகள் அல்ல, அவங்க தேவனுடைய சிருஷ்டி.
इसलिए यीशु मसीह ने कहा,
ஆகையால் இயேசு கிறிஸ்து இப்படியா சொல்லுகிறார்.
मरकुस 16:15 में पढ़िएगा, थोड़ा पढ़िए, 16:15।
மார்க் 16:15 படிக்கிறோம். மார்க் 16:15 படிப்போமாக.
और उसने उससे कहा,
और उसने उससे कहा,
तुम सारे जगत में जाकर
तुम सारे जगत में जाकर
सारी सृष्टि के लोगों को
सारे सृष्टि के लोगों को
सुसमाचार प्रचार करो।
सुसमाचार प्रचार करो, है ना। सारी सृष्टि के लोग, है ना।
சர்வ சிருஷ்டிக்கும்
हाँ।
लेकिन इंग्लिश में कैसा लिखा पता है? ऑल the creatures करके लिखा है,
இங்கிலீஷ்ல எல்லா சிருஷ்டிகளுக்கும் போட்டிருக்கு, சிருஷ்டி என்று போட்டிருக்குது.
सृष्टि करके लिखा है। सारी सृष्टियों को देना है सुसमाचार।
எல்லா சிருஷ்டிகளுக்கும் நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கணும்.
ये सच बात है।
இது மெய்யானது.
जो यीशु मसीह के नाम पर विश्वास रखे उसको अपना उद्धार पर्सनल व्यक्ति उद्धार ग्रहण नहीं किए हैं,
யார் இயேசுவை விசுவாசம் வைக்கிறோமோ அவரை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்படிப்பட்டவர்கள்
ऐसे लोग और निर्जीव वस्तु உயிரற்ற பொருட்கள், दोनों में कोई अंतर नहीं है।
உயிரற்ற பொருட்கள். அதுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை.
इसलिए बाइबल में लिखा है,
ஆகையால் வேதத்தை இப்படி எழுதியிருக்கிறது,
जो मसीह का आत्मा है, जिसका पास मसीह का आत्मा है, கிறிஸ்துவின் ஆவியுடையவர், वो है जीवित है,
யாருக்கு தேவனுடைய ஆவி இருக்கிறதோ, கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்கள், அவர்கள் தான்
உயிர் உள்ளவர், जीवन உள்ளவர்।
உயிர் உள்ளவர்கள், ஜீவன் உள்ளவர்கள்.
जिनमें मसीह का आत्मा नहीं है
யார்கிட்ட கிறிஸ்துவனுடைய ஆவி இல்லையோ அவங்க உயிர் உள்ளவர்கள் அல்ல.
वो जीवित लोग नहीं है। इसलिए नए सिरे से जन्म लेने के लिए कहा गया है।
அதனால்தான் மறுபிறப்பு பிறக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
सो हम यहां एक चीज देखते हैं, अगर आप स्वर्गीय लोग हैं,
இங்கே ஒன்று நாம் பார்க்கிறோம். நாம் பரலோகத்துக்குரியவர்களாக இருப்போம் என்றால்,
यीशु मसीह के जन्म को और उसके जन्म के जो प्रयोजन है उसे लोगों को बताएं जो धरती के लौकिक है।
அப்படி இருப்போம் என்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பையும் அவருடைய பிறப்பினுடைய அந்த பிரயோஜனத்தையும் நம் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டியது, நோக்கத்தையும் அறிவிக்க வேண்டும்.
நோக்கத்தையும் अगर आप आत्मिक व्यक्ति हैं,
நம்ம ஆவிக்குரியவர்களாக இருப்போம் என்றால்
अन्य लोगों के लिए जो शारीरिक है, सांसारिक है, उनके लिए यीशु मसीह का जन्म और उसका प्रयोजन को बताएं।
இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பையும் அவருடைய அந்த நோக்கத்தையும் நம்ம அறிவிக்க வேண்டும்.
अगर आप परमेश्वर के संतान हैं,
நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்றால்
मनुष्य के पुत्रों के लिए यीशु मसीह का जन्म और उसका प्रयोजन को बताएं।
மனுஷ குமாரர்களுக்கு நம்ம ஆண்டவருடைய பிறப்பையும் அதனுடைய நோக்கத்தையும் அறிவிக்க வேண்டும்.
अगर आप परमेश्वर के संतान हैं,
நாம் தேவனுடைய சந்ததியா இருப்போம் என்றால்
सारे सृष्टि के लोगों के लिए सुसमाचार जो यीशु का जन्म है और उसका प्रयोजन उसी को बताएं।
சர்வ சிருஷ்டிக்கும் இயேசுனுடைய பிறப்பையும் அதனுடைய நோக்கத்தையும் சொல்ல வேண்டும்.
अगर आप जीवित हैं प्रभु में,
நீங்க ஆண்டுக்குள்ள உயிருள்ளவர்களா இருப்பீர்கள் என்றால்
जो आत्मीय रूप में मरे हुए हैं उनके लिए यीशु मसीह के जन्म और उसका प्रयोजन को बताएं।
ஆவியில மரித்தவர்களுக்கு ஆண்டவருடைய பிறப்பையும் அதனுடைய பிரயோஜனத்தையும் சொல்லித் தரணும்.
ये चीज को जब क्रिसमस के दिन में करते हैं,
இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அதை செய்யும் போது
जो आप यीशु के जन्म को सचमुच में मनाते हैं,
அப்ப நீங்க உண்மையிலேயே ஆண்டவருடைய பிறப்பை நீங்க கொண்டாடுறீங்க.
उसके बाद आपको क्या करना होगा?
அதற்கு பிறகு என்ன பண்ணணும் நீங்க?
जाके चर्च में आराधना कीजिए,
அதுக்கப்புறம் சர்ச்சில் போய் ஆராதிக்கலாம்.
क्योंकि स्वर्गदूत सुसमाचार सुनाने के बाद ही
ஏனென்றால் பரலோகத்துல ஏஞ்சல் சுவிசேஷத்தை அறிவித்த பிறகு
एंजल्स नहीं, स्वर्गदूत एक
ஏஞ்சல், ஒரு ஏஞ்சல்,
ஒரே ஒரு தூதன் தான் வந்து அறிவிச்சா.
ஒரு தூதன் தான் அறிவித்தான்.
उसके बाद ही बहुत बड़ा एक सेना दिखाई दी,
அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய சேனை காயப்பட்டது.
मिल करके परमेश्वर को क्या किए थे? आराधना किए थे।
அதுக்கப்புறம் அவங்க ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க.
यही बात हम देखते हैं, मात्र और नहीं।
இதை தான் நாம் பார்க்கிறோம்.
इसलिए हम जरूर मनाएंगे, लेकिन इस प्रकार
இப்படியாக நம்ம கண்டிப்பா கொண்டாடுவோம்.
उसके बाद चर्च में जाके आप आराधना कीजिएगा।
அதுக்கப்புறம் நீங்க சர்ச்சில் போய் ஆராதிங்க.
ऐसा अगर नहीं करते हैं, खाली चर्च में जाते हैं,
அப்படி செய்யாவிட்டால் வெறும் சர்ச்சுக்கு மட்டும் போவீங்கன்னா, ஆராதனை நடத்துவோம் என்றால், ஆராதனை கலந்து கொள்ளும் என்றால் நீங்க என்ன செய்ய வேண்டும்?
सर्विस चलाते हैं या सर्विस में भाग लेते हैं, तो आप क्या करते हैं? परमेश्वर को अप्रसन्न करते हैं।
நம்ம ஆண்டுக்கு பிரியமா இல்லாம இருக்கிறோம்.
आप परमेश्वर के पास ये प्रूव करते कि मैं कपटी क्रिश्चियन हूं,
நம்ம ஆண்டவர்ட்ட இப்படியாக நம்ம வந்து ப்ரூவ் பண்றோம், நான் வந்து மாய்மாலமான ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவன்,
धार्मिक क्रिश्चियन है, व्यवहारिक क्रिश्चियन नहीं है।
நான் ஒரு பிராக்டிக்கல் கிறிஸ்டியன் இல்ல.
तो आपको चूज कर, चयन करना होगा,
நீங்க டிசைட் பண்ணணும்,
इस साल के क्रिसमस के सीजन में क्या करने जा रहे हैं।
இந்த வருஷத்தினோட கிறிஸ்துமஸ் சீசனை நம்ம எப்படி யூஸ் பண்ண போறோம்.
समझ में आया?
புரிகிறதா?